இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து ஃபார்ம் லேண்டு. இது எங்கே இருக்குன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆறு கிலோமீட்டரில் இருக்குது. இதுதான் நம்ம லேண்டு லேஅவுட்டு ஃபார்ம் லேண்டோடது. பார்த்தீங்களா, ஃபார்ம் லேண்டை சுற்றி பச்சை பச்சேன்னு இருக்கும், விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது ரோடு உங்களுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு. நம்ம பவுண்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருப்போம். நம்ம லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கார் நிற்கிறது இருபத்தி மூணு அடி ரோடு. லெஃப்ட் சைடு வந்து வடக்கு பார்த்து உங்களுக்கு அஞ்சு மனையும், ரைட் சைடு வந்து உங்களுக்கு அஞ்சு மனையும் பிரிச்சிருப்போம் தெற்கு பார்த்து. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து உங்களுக்கு வேக்கண்ட் இருக்குது. சதுரடி ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வரும். இருபத்தோரு சென்ட்டுங்கும்போது உங்களுக்கு ஒம்பதாயிரத்தி நூற்றம்பத்தஞ்சு சதுரடியிலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். நம்ம பவுண்ட்ரிக்கு வெளியில் பாருங்கள், பச்சை பச்சைன்னு இருக்கும், விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், வீடு மாதிரி கட்டி போர் பண்ணி விவசாயம் பண்ணுறாங்க. இது மாதிரி நம்மளும் வந்து ஒரு மாமரம் இதெல்லாம் வச்சு இது பண்ணி வச்சுக்கலாம், ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி. ஃபியூச்சரில் நம்ம இது மாநகராட்சி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இப்போ முடிகண்டம் அது வரைக்கும் இது ஆகிடுச்சுன்னா, மாநகராட்சி ஆகிடுச்சுன்னா வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த ரேட்டில் பஞ்சப்பூர் சரௌண்டிங்கில் இரநூத்தம்பது ரூபா ரேட்டில் வாங்குறதுக்கு இனி வாய்ப்பு இருக்காது. தென்னை மரம்லாம் நம்ம லேண்டுக்குள்ளேயே இருக்குது தான். நம்ம லேண்டுக்கு வெளியில் பாருங்கள், விவசாயம் நடந்துட்டு தான் இருக்குது ஃபுல்லாக. தண்ணி வசதியெலாம் நல்லாயிருக்கு. நமக்கு தேவை தான் இண்டிவிஜுவலாக போர் போட்டு நம்ம வாங்குகிற லேண்டில் ஃபென்சிங் பண்ணி நம்ம மாமரம், நமக்கு விருப்பமான மரங்கள்லாம் வச்சுக்கலாம். பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் தான். இது மேக்குடி பாபா கோயில் வரை, பாபா கோயில் இருக்குங்களா, அந்த கிட்டே இருக்குது. மேக்குடின்னு சொல்லி ரோடு வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட கட்டாகும். அது வழியாக வரலாம், செங்குறிச்சி வழியாக வரலாம், மணிகண்டம் தீரன் மாநகர் வழியாக வரலாம். பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு தான் நீங்கள் வியூவில் பார்க்குறீங்க வீடியோவில். இது வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருச்சு. இதுலேருந்து தான் நம்ம லேண்டுக்கு வந்து ஆறு கிலோமீட்டர் கரெக்டாக. ஃபோன் நம்பர் இங்கே ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணுங்கள்.